வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஏன் இப்படி ரகசியமாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த ரகசிய மலர் யாரும் பார்க்காதப்ப இரவில் மட்டும் பூக்கிற இந்த பூவை தான் நம்ம இன்றைக்கி படிப்படியாக எப்படி அது மலருதுன்னு பார்க்க போகிறோம். இவங்க பேர் ப்ரோலிஃபெரா. இதுவும் ஒரு ஹார்டி வகையைச் சேர்ந்த அல்லி தான். இது இரவில் மட்டும்தான் மலரும். முதல்ல நீங்கள் பார்த்த படிநிலை வந்து சாயங்காலம் 6:45லேருந்து 7 மணி வரைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு 7:30 மணிக்கு. முதல்ல ஒரு இதழ் மட்டும் வெடிச்சிருந்ததா, இப்போ பாருங்கள் ரெண்டாவது அடுக்கில் இருக்கிற இதழ் வந்து வெடிச்சிருக்கு. இந்த வெடித்ததே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சையும் வெள்ளையும் கலந்த மாதிரி ரொம்ப ஒரு அழகு, செம்ம அழகு பாருங்கள். இந்த மலரோட அழகை ரசிக்கணும்னு தான் நான் இவ்வளோ மெதுவாக பேசுகிறேன். நிறைய இடத்துல பேசாமலே விட்டுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக இப்போ ஒரு 9:45 மணி. பொதுவாக நான்லாம் 9 மணிக்கு படுத்துருவேன். இவளுடைய அழகை ரசிக்கணுங்கிறதுக்காக பாருங்கள், மேலே நில ஒளி சின்னதாக தெரியுதுல்ல, அழகாக இருக்குது நிலா. இவளுடைய அழகை ரசிக்கணுங்கிறதுக்காகவே முழிச்சிருந்து இப்போ போய் பார்த்துட்டு வர்றேன். நீங்களும் கூட வாங்க. டடாங். இப்போ பாருங்கள், அதுக்கு அடுத்த அடுக்கெலாம் கூட விரிஞ்சிடுச்சு. அந்த முதல் அடுக்கு வந்து தண்ணிக்குள்ளார இறங்கிடுச்சு. ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து சுற்றி சுற்றி பார்த்துப்போம். என்ன ஒரு அழகு பாருங்களேன். முதல்ல வந்து பச்சையும் வெள்ளையும் கலந்துருந்தது. இப்போ பாருங்கள், நுனியில் மட்டும் பச்சை இருக்குது இந்த மூணாவது அடுக்கில். செம்ம அழகுல்ல. எனக்கு இங்கேருந்து போகவே மனம் இல்லை. பக்கத்தில் அந்த ஜர்புரா வந்து நாள் முடிஞ்சு அப்படியே சாஞ்சிட்டாங்க. பாருங்கள், மேலேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் ப்ரோலிஃபெரா, ஹார்டி வகையைச் சேர்ந்த அல்லி.
டடாங். இப்போ காலையில் 4 மணி, ஊரே தூங்கிட்டுருக்கு. இவளை ரசிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே 4 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். அலாரம்லாம் வைக்கல. ராத்திரி படுக்கும்போதே இவளை பார்க்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே படுத்ததுனால காலையிலேயே முழிப்பு வந்துருச்சு. மொதல் 2 அடுக்கும் தண்ணிக்குள்ளார போயிடுச்சு. இப்போ மீதி 3, 4, 5 இந்த அடுக்குகள் தான் மேலே நிற்கிது. இந்த மகரந்த காம்பு பாருங்களேன், அதுவே ஒரு பூ மாதிரி அப்படியே குவிஞ்சு இருக்குது. அதுக்குள்ளார மகரந்தம் அப்படியே குங்குமம் கொட்டி வச்ச மாதிரி ஒரு அழகு. இந்த பறவை சத்தத்தோடு இந்த பூவை இப்படி ரசிக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? இவங்களை ரசிக்கணுன்னா நம்ம விடிய விடிய முழிச்சிருக்கணும். இந்த பதிவு யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா பகிர்ந்து விடுங்க. தொடர்ந்து வர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.